بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸல்லி அலா ரசூலிஹி கரீம், அம்மா பாத். என்ற தொடரில் அல்லாஹுடைய தூதரை கொல்ல வேண்டும் என்ற சதித்திட்டம் தீட்டிய குறைஷிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வழக்கமான படுக்கையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்துவிட்டு தந்திரமாக தப்பித்து செல்லுதல் போன்ற செய்திகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் இந்த மதீனா பயணத்தில் முதல் கட்டமாக நபிகள் நாயகம் ஜவுர் என்கிற ஒரு குகையில் போய் தங்குகிறார்கள். இந்த குகைக்கு நபிகள் நாயகம் செல்வதற்கு முன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை அப்துல்லாஹ் இப்னு அரீகத் அப்படிங்கிறவர், இவர்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. நாங்கள் ஜவுர் குகைக்கு போயிடுவோம், 3 மைல் தூரம் மக்காவிலிருந்து நடந்து அப்படி இப்படி போயிடுவோம். ஒரு 3 நாட்கள் கழித்து நீ என்ன செய்யணும்னா, இந்த 2 ஒட்டகம் நம்ம போன தொடரில் பார்த்தோம்ல, அபூபக்கர் 2 ஒட்டகம் வச்சுருந்தாங்க, ரசூலா கொடுத்தாங்க, ரசூலா பணம் கொடுத்தே வாங்கிட்டாங்கன்னு. அந்த நபிகள் நாயகத்தினுடைய ஒட்டகத்தையும் அபூபக்கர் அவர்களுடைய ஒட்டகத்தையும் கொண்டு வந்து நீ ஜவுர் குகையில வந்து கொடுத்துடணும். ஏன்னா இவங்க மக்கால இருந்தே ஒட்டகத்தில் கிளம்புனாங்கன்னா யாராவது பார்த்து சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இவர் தற்செயலாக அப்படி அந்த பாலைவனத்தில் போய் ஜவுர் குகையில போய் ஒட்டகத்தை ஒப்படைச்சாருன்னா சந்தேகம் வராது. அப்போ அந்த அடிப்படையில் இவங்கள்ட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அடிமை அப்துல்லாஹி இப்னு அரிக்கத்திட்ட கொடுத்துட்டு நபிகள் நாயகமும் அபூபக்கர் அவர்களும் ஜவுர் குகைக்கு போயிடுறாங்க. 3 மைல் தூரம் அந்த பாலைவன வெயிலேயே நடந்து சென்று ஜவுர் குகைக்கு போய் சென்று விடுகிறார்கள். ஜவுர் குகைக்கு போனதுக்கப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் அவர்களும் அந்த குகையில தங்கியிருக்கிறாங்க. இதில் இடையில யாரெல்லாம் வந்து பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அபூபக்கர் அவர்களுடைய மகன் அப்துல்லா அவங்க வந்து அடிக்கடி வந்து பார்ப்பாங்க. கரெக்டாக ஒரு இரவு நேரத்தில் வருவாங்க, சகர் நேரத்தில் கிளம்பிடுவாங்க. சுபுவுக்கெல்லாம் மக்கால இருக்கிற மாதிரி பார்த்துக்குருவாங்க. மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இணை வைப்பாளர் தான் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிற மாதிரி அபூபக்கருடைய மகன் நடந்துக்குவார். நைட்டானா இங்கே வந்துடுவார் குகைக்கு. சவுர் குகையில் வந்து என்னென்ன திட்டம் தீட்டுறாங்க, எப்படி எப்படி ரசூலாவை கொல்லணும் திட்டம் வச்சிருக்கிறாங்க, எங்கே சந்திக்கணும்னு பார்க்குறாங்க, என்ன இஸ்லாத்தை அழிப்பதற்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார்கள் என்பதை சேகரித்து கொண்டு இரவு நேரத்தில் அந்த சவுர் குகைக்கு வந்துடுவாங்க. ஒரு சகருடைய நேரத்தில் அபூபக்கருடைய மகன் என்ன செஞ்சிருவாங்க, கிளம்பி வந்துடுவாங்க. இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குகையில தங்கி இருக்கும் பொழுது அதே மாதிரி அப்துல்லா இப்னு அரிக்கத் என்பவர் வந்து ஒட்டகத்தை கரெக்டாக ஒப்படைச்சிடுறார், அவங்கள்ட்ட கொடுத்துறார் 2 ஒட்டகத்தையும். இப்படி குகையில தங்கி இருக்கும் பொழுது குறைசிகள் முகம்மதை காணுங்கிற செய்தி பரவிடுச்சு. எப்படியாவது ரசூலா கண்ணில் தென்படுவாங்களா, தென்படலை, முகம்மதை காணும், ஓடிட்டார்னா பிரச்சாரம் பரவிடும். ஏன்னா மதினாவாசிகள் நபிகள் நாயத்தை அங்கீகரிப்பது இவங்களுக்கு தெரியும். அப்ப மதினாவாசிகள் அங்கீகரிச்சுக்கிட்டாங்கன்னா தேவையில்லாம போர் வரும், பிரச்சனைகள் வரும் நமக்குள்ள. அதனால முகம்மதை என்ன பண்ணலாம்னு ஆலோசனை கூட்டம் பண்றாங்க. நிறைய கருத்துக்கள் வருது. அதுல பிரதானம் என்ன சொல்றாங்கன்னா, முகம்மதை உயிரோடு கொண்டு வந்தால் அல்லது கொன்று வந்தால் 100 ஒட்டகம் பரிசுன்னு அறிவிக்கிறாங்க. 100 ஒட்டகம், பென்ஸ் கார் மாதிரி ஒரு 100 பென்ஸ் கார் கிடைக்க வர கண்டுபிடிச்சவர்னா எப்படி தேடுவாங்க, அந்த மாதிரி 100 ஒட்டகம் பரிசு. ஒன்று கொண்டு வாங்க உயிரோட, இல்லை கொன்றுவாங்க, ரெண்டே ரெண்டு நிலை. அப்போ சில இளைஞர்கள்லாம் புறப்படுறாங்க. புறப்பட்டு தேடும் பணிக்கு ஆளாகுறாங்க. பக்கத்தில் உள்ள ஒரு 3 மைலுக்குள்ள தான் தேடுவாங்க ஆரம்பத்தில். அப்போ உட்காந்துருக்குறாங்க. ஜவுர் குகைக்கு வந்தால் குகையில் அவங்க ஒரு இடத்துல கீழே இருக்கிறாங்க, இவங்க மேலே இருக்கிறாங்க, மேலே உள்ள பாறையில் நிற்கிறாங்க. அபூபக்கரும் ரசூலாவும் இருக்கிறாங்க. அபூபக்கர் பார்த்துக்கிட்டாங்க, ஆஹா மேலே காஃபிர்கள் சுற்றி வளைச்சிட்டாங்க, ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க, ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அபூபக்கருடைய வாசகம் அதை தெளிவுபடுத்துது. அவங்க சொல்கிறாங்க, லவ் அன்ன அஹதகும், அல்லாஹ்வுடைய தூதரே, நதர தஹத்த கதமை, நிற்கிறல்ல யாராவது ஒரு ஆள் கீழே குனிஞ்சு பாதத்தை பார்த்தா போதும், நான் அபுசரணா நிச்சயமா நம்மளை பார்த்துருவாங்க, ஒன்றும் தேடலாம் வேண்டாம், குனிஞ்சு பாதத்தை இப்படி பார்த்தா போதும் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா தன்னுக்க யா அபூபக்கர், அபூபக்கர் என்ன நினைக்கிறீங்க? பி இஸ்னைனி அல்லாஹு சாலிசுஹுமா, நம்ம என்ன 2 பேர் அங்க இருக்கிறோம், இந்த 2 நபர்களுடன் பி இஸ்னைனி அல்லாஹு சாலிசுஹுமா, அல்லாஹ் மூன்றாவதாக இருக்கிறான். ஏன் பயம், என்ன சந்தேகம்? அப்படிலாம் பயப்படாதீங்க, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்ற ஒரு தைரியத்தை நபிகள் நாயகம் அபூபக்கர் அவர்களுக்கு அந்த தருணத்திலே ஊட்டுகிறார்கள். அதே போன்று அந்த கொள்கை உறுதிக்கு கிடைத்த பரிசு அல்லாஹ் காப்பாற்றியும் விடுகிறான். என்ன மாதிரியான கொள்கை உறுதி! மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான். அபூபக்கர் பயப்படுறாங்க. அந்த சம்பவத்துல கூட இருக்கிற அபூபக்கருக்கு பயம், மாட்டினா முடிஞ்சது கதை. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கொள்கை உறுதியை பாருங்க, அல்லாஹ் இருக்கிறான், கீழே குனிஞ்சு பார்த்தா நம்ம கதை முடிஞ்சிடும். சரி, நம்ம 2 பேரா நம்ம வந்திருக்கிறது எதுக்கு? மார்க்க பண்ணியாச்ச, நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற அந்த கொள்கை உறுதி அல்லாஹ்வுடைய தூதரை அந்த இடத்திலே நிலை பெற செய்தது.
இந்த சம்பவத்தை சூரத்து தௌபாவுல 40வது வசனத்தில் அல்லாஹ் எடுத்து பேசுகிறார். இது ஹுமா ஃபில் கார், நீங்க ரெண்டு பேரும் குகையில இருந்ததை நினைத்து பாருங்கள். இது யக்கூலு லி சாஹிபிஹி, அப்போது இந்த முகமது தன்னுடைய தோழரிடத்தில் சொன்னார், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். ஃபஅன்ஸலல்லாஹு சகீனத்தஹு அலைஹி, அவர்கள் மீது என்னுடைய அமைதியை அல்லாஹ் இறக்கினான். வஅய்யத்த பிஜுனூதின் லம் தரவுஹா, பார்க்காத படையினர்களின் மூலம் அல்லாஹ் அவர்களை வலுப்படுத்தினான். வஜஅல கலிமத்தல்லதீன கஃபரு, இணை வைக்கக்கூடியவருடைய அந்த கொள்கையை அசுஃப்லா அல்லாஹ் தாழ்த்துகிறான். கலிமத்துல்லாஹ், அல்லாஹுடைய கொள்கை, அல்லாஹுடைய மார்க்கம், ஹியல் உல்யா, அதுதான் உயர்ந்தது, அல்லாஹ் அதை உயர்த்துகிறான் என்று இந்த ஜவுர் குகையில் நடந்த சம்பவத்தை இறைவன் அப்படியே சூரத்துல் தௌபாவிலே படம் பிடித்து அவர்களை புகழ்ந்தும் பேசுகிறான். ஜவுர் குகையில் இப்படி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் பயணம் போகணும்ல, உட்காந்துக்கிட்டே இருக்க முடியாது, மதினாவை போய் அடையணும்ல. உடனே இந்த அடிமையை எடுத்துக்கொண்டு அபூபக்கர் அலி, ரசூலுல்லாஹ், அப்துல்லாஹ் இப்னு அரிக்கத் இந்த அடிமையை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவர் தான் வழிகாட்டி, மதினாவுக்கு வழிகாட்டுறதுக்கு. 3 பேரும் போய்கிட்டே இருக்கிறாங்க. இரவு பகலா நடக்கிறாங்க. 2-3 நாட்கள் பகல்ல இரவுலையும் நடந்து ஒரு இடத்தை போய் அடையிறாங்க. எங்கேயாவது நிழல் கிடைக்குமான்னு தேடுறாங்க. அபூபக்கர் பாறை கடியில கொஞ்சம் நிழல் இருக்குது, போறாங்க. போய் நல்லா சமப்படுத்தி படுக்கிற மாதிரி வசதி ஏற்படுத்தி அபூபக்கர் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு படுக்க வச்சுட்டு, நீங்கள் படுங்க, நான் காவலாளியாக இருக்கிறேன். புகாரில் வர்ற செய்தி. இதில் நீங்கள் பார்க்கணும், பயணம் அபூபக்கர் தான் செஞ்சாங்க. ரசூலுல்லாவும் எப்படி பயணம் செஞ்சாங்களோ அந்த மாதிரி தான் அபூபக்கர் அவங்களும் பயணம் செஞ்சாங்க. ஆனால் இந்த தூதர் அவங்க நேசிச்ச அந்த நேசிப்பை பாருங்க, இது அல்லவா நேசிப்பு. அந்த பயணம், அந்த டயர்டு, அந்த கஷ்டம், துன்பம், இது எதையும் பார்க்கல. என் ஹபீப், என் தூதர், அவங்க சன்னால இருந்தா போதும், அவங்க பாதுகாப்பாக இருந்தா போதும். எனக்கும் அந்த கஷ்டம் இருக்கு, எனக்கும் அந்த பயணம் டயர்டு இருக்குது, இருந்தாலும் ரசூலுல்லாஹ் முஹம்மது என்னுடைய தோழர், அல்லாஹ்வுடைய தூதர், இவர் நல்லா இருந்தா போதும் சொல்லி சரிப்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதரை படுக்க வைத்து இரவு ஊராக இவர்கள் கண்காணிப்பில் இருக்கிறார்கள். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, டயர்டா இருக்கும்போது வேலை பார்த்தா கூட தூக்கம் வராது. சும்மா உட்காந்து கண்காணிச்சோம்னா தூக்கம் வந்துடும். நல்லா டயர்டாகி உடம்புலாம் வலிக்குது நீங்க அப்படியே மம்மட்டியை பிடிச்சி வேலை பார்க்குறோம்னா கூட ஓரளவுக்கு தூக்கம் வராது, கஷ்டமா இருக்கும். ஆனால் கண்காணிப்பு வேலை தூக்கம் வந்துடும். அப்படியே உட்கார்ந்துருப்போம், நம்மளை அறியாமலே தூங்கி விழுந்துருவோம்.
பல பேர் ஜும்மாவில் பாருங்க, டயர்டெல்லாம் இல்லை, சும்மா இமாம கண்காணிக்கவே முடிய மாட்டேங்க. ஒரு அரை மணி நேரம் காரசாரமாக பேசினா கூட ஒரு இமாம கண்காணிக்க முடியும், என்னடா அவர் சொல்றாருன்னு அப்படியே இருப்பாங்க. ரசூல்லா மெஹராஜ் போன மாதிரி இங்கேருந்து கிளம்பிடுவார், மேலே போயிட்டு செவ்வாய் கிரகம் நாசா போகாத இடத்துக்குலாம் போயிட்டு வந்துடுவாங்க. ஒரு சுத்து சுத்திட்டு அப்புறம் கீழே பயானம் முடிச்சு, அதுவும் அறிவியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். மெம்பர்ல ஏறி கம்பு எடுத்து தட்டணும், பாபா எழுந்துருங்க, சும்மா முடிஞ்சு தொழுகெல்லாம் இருக்குது, எழுப்பி விட்டு தான் தொழுகு நடத்தணும். அந்த அளவுக்கு தூக்கம் போயிடும் நமக்கு. இப்போ எவ்வளோ டயர்டு. ஆனால் ரசூலாவுடைய உயிருக்கு ஆபத்து, கண் அசந்துடக்கூடாது, தூக்கம் முக்கியம், இப்போ முக்கியம் இல்லை, தூதர் முக்கியம். அதற்காக இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த பாதுகாப்பு பணியில இவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். பாதுகாப்பு ஓகே, சாப்பாடு வேணும்ல. ஒரு ஆட்டு இடையான் மக்கால பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடு மேய்ச்சிக்கிட்டு போவாங்க. அங்கே ஒரு பொது அனுமதி உண்டு. இந்த மாதிரி பயணத்தில் யார் கஷ்டப்பட்டவங்க வந்து பால் எதுவும் குடிக்க கேட்டாங்கன்னா அந்த ஆட்டில் இருந்து நீங்கள் தாராளமாக யாருக்குனாலும் கொடுக்கலான்னு சொல்லி அந்த உரிமையாளர்கள் தன்னுடைய கூலிக்காரர்களுக்கு பொதுவாக அனுமதி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அனுமதி இருக்கிறது மக்கால பொதுவான சட்டம். ஒரு ஆட்டுடையான ஆடை மேய்ச்சிக்கிட்டு வர்றாங்க. வரும்பொழுது அபூபக்கர் நிப்பாட்டியப்பா, யார் நீ? இந்த மாதிரி நான் மக்கா குறைஷிகளுக்காண்டி அடியாளாக இருக்கிறேன், கூலிக்காரனாக இருக்கிறேன். சரி பால் வேணும், சரி கொடுக்கலாம். எப்படி தூதருக்கு எப்படி கேட்குறாங்க பாருங்க. நல்லா அந்த ஆற்று பால் கறக்கிற அந்த மடியை நல்லா கழுவிடணும், முடியே இருக்கக்கூடாது, தூசியே இருக்கக்கூடாது, முதல்ல உன் கையை தொட அப்படிங்கிறாங்க. ரசூல்லாவுக்கு பாலுங்கும் போது மடியை கழுவி நீட்டாக இருக்கணும், ஒரு முடி கூட உள்ள விழுந்துடக்கூடாது, தூசியெல்லாம் தட்டி எடுத்துடணும். கையை தொடங்க, தட்டி காட்டுறாங்க. அப்படி தட்டு கையை, ஹதீஸ்ல அப்படியே வருது, வலது கை இடது கையமாக தட்டி காட்டுறாங்க. தட்டி கையை தொட, இப்போ பாலை பிடிச்சி நீட்டாக கொண்டு வா. இவங்கள்ட்ட ஒரு பாத்திரம் இருக்குது அபூபக்கர் அவங்கள்ட்ட. அந்த பாத்திரம் அந்த வெயில சுடுது, தொட முடியல பாத்திரத்தை, அந்த அளவுக்கு சூடாயிருச்சு. எவ்வளோ வெயில் பாருங்க. அந்த வெயில் அந்த நம்ம பார்க்குறோம், அந்த நிழலுக்குள்ள ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு நல்ல இது கிடையாது. இன்னைக்கு அடிக்கிற வெயில பில்டிங்குள்ள இருக்க முடியுதா ஃபேன் இல்லாம? அப்போ ஒரு பாறைக்குள்ள இருக்கிறதுல அதெல்லாம் சிரமம் தான். இந்த பாலைவன வெப்ப அனல் காத்து அப்படியே அடிக்கும். பானை சுற்றுச்சு, பால் குடிக்கிற பானை. உடனே கொஞ்சம் தோல் பையை திறந்து அபூபக்கர் அவங்க தண்ணியை ஊற்றி அப்படியே அதை தண்ணி ஊற்றினா சரியாயிரும்ல சூடு. இப்போ பைக் சீட்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலில் விட்டுருந்தோம்னா சூடாக இருக்கும், கொஞ்சம் தண்ணியை தெளிச்சோம்னா சரியாயிரும். அப்போ கொஞ்சம் தண்ணியை தெளித்து அந்த பாத்திரத்தை சரிப்படுத்தி அவன்கிட்ட கொடுத்து நீட்டாக புடிப்பா பாலை ரசூலாவை கொடுக்கணும்னு சொல்லி பால் வாங்கி ரசூலாவுக்கும் கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பாலை பருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பருகி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்ன அபூபக்கரே கிளம்புற டைம் வந்துருச்சா கேட்குறாங்க. அபூபக்கர் சொல்கிறாங்க, வாங்க அல்லாஹ்வுடைய தூதரே டைம் ஆயிடுச்சு, வாங்க போவோம். அடுத்த பயணம் அப்படியே தொடருது. அபூபக்கர் வந்து பொதுவாகவே இந்த வியாபார நிமித்தமாக மக்கா, மதீனா, ஷாம் பல நாட்டுக்கு போகிறனால மக்கள்கிட்ட கொஞ்சம் பிரபலியமான ஆளாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு லோக்கலில் நம்மதாலே எடுத்துக்கோங்க. அங்கே லோக்கல் கையா ஒரு ஆள் இருக்கிறாரு, யாருக்கும் தெரியாது.
வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு, இப்படி இருந்தால் தெரியாது. இதே தொண்டியில் வந்து வியாபாரம் பார்க்குறாரு, எம்ஆர் பண்டத்தில் எஸ்பி பண்டத்தில் வியாபாரம் பார்க்குறாருன்னா நமக்கு ஓரளவுக்கு பரிச்சயமாக இருப்பார், தெரிஞ்ச முகமாக இருக்கும், வேற ஊராக இருந்தாலும். அந்த மாதிரி அபூபக்கர் அலி வந்து ரசூல்லாவுடைய கொஞ்சம் பழக்கம் தான் அந்த மக்களுக்கு. பின்னாடி உள்ள சம்பவங்கள் நமக்கு தெரியும். அப்போ அபூபக்கர் அலிட்ட கேட்குறாங்க, மன் ஹாதர் ரஜுலுல்லதி பைன எதை, அபூபக்கரே நான் உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிற ஆள் யாருன்னு. இப்போ முகமதுன்னு சொல்ல முடியாது, சொன்னா பஞ்சாயத்து. ஏன்னா முகமது நபியுடைய பேர் எல்லா பக்கம் பரவி இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் தான் போறாங்கன்னு ஆளை தூக்கிடுவாங்க. மன் ஹாதர் ரஜுலுல்லதி பைன எதை, முன்னால் இருக்கிற ஆள் யாருன்னு கேட்டோன்னே நான் இவங்க பதில பாருங்க, அபூபக்கர் அவங்க பொய்யும் சொல்லக்கூடாது. அவங்க அந்த நேரத்தில் கூட பொய் சொல்லவும் விரும்பலை, உண்மையும் சொல்லணும். என்ன செய்யன்னு யோசிச்சு உடனே அந்த அறிவை பாருங்க. அல்லாஹ் அக்பர். அபூபக்கர் ஒன்னு சொல்லாங்க, சயஹதியனி சபீல், எனக்கு வழிகாட்டக்கூடியவர், கைட் பண்ணக்கூடியவர்ன்ட்டாங்க. கேட்டவன் என்ன நினைச்சுக்கிட்டான்னா வழிகாட்டி போல் இருக்கு, இந்த ரூட் இந்த ரூட்டுன்னு. இவங்க சொன்ன அர்த்தம் என்னது, உள்ள அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மறுமைக்கு வழிகாட்டக்கூடியவர், நாங்க வழிகாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு இவர் மறுமைக்கு வழிகாட்டக்கூடியவருங்கிற அர்த்தத்துல இவங்க சொல்றாங்க. ஒரு பொருளுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டுல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு டபுள் மீனிங் வேற மாதிரி பேசுறாங்க, கெட்ட கெட்ட அர்த்தங்கள் உள்ளது. ஆனா பொய் சொல்லக்கூடாது என்ற அபூபக்கருடைய அந்த கொள்கை இந்த நேரத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் கூட, அந்த நிர்பந்தத்தில் கூட டக்குன அறிவை பயன்படுத்தி சயஹதியனி சபீல், வழிகாட்டக்கூடியவர். உடனே அவன் சரின்ட்டு போயிடுறான். எப்படி வார்த்தையை பொறுக்கி போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இப்படி பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ரசூல்லா வந்து பயணம் செய்யும் பொழுது குர்ஆன் ஓதிக்கிட்டே நடந்தாங்களாம். ஹதீஸ்ல பார்க்குறோம். நம்மெல்லாம் அப்படி ஒரு பயணத்தில் அப்படி போயிருக்கோம், ஒரு பஸ் பயணமே போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக ஹெட்செட்டை மாட்டி பாட்டை போட்டுடுறோமே, அல்லது பஸ்ஸில் ஒரு பாட்டை போட்டோம்னா அதை ரசிச்சுக்கிட்டு போயிடுறோமே. ரசூல்லா பாருங்க, ஒரு பயணம்தான், சாதாரண பயணமா, திகில் பயணம். குர்ஆன் ஓதி கொண்டு ரசூலா வர்றாங்க. இந்த அளவுக்கு ரசூலாவுக்கு அந்த குர்ஆன் ஓதுற திறன் இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு நேரம் வந்து நம்ம ஓத மாட்டேங்கிறோம். அல்லாஹ்வுடைய தூரம் அப்படி இருந்திருக்கிறாங்க. போய்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, சுராக்கா அப்படிங்கிற ஒரு ஆள், இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மஷூரா பண்றாங்க மக்காவில், இந்த மாதிரி ரசூலாவை கொலை செய்யணும்னு சொன்னோடனே சில பேர் எழுந்து சொல்றாங்க, கடல் ஓரத்துல ரெண்டு உருவத்தை பார்த்தேன், எனக்கு தெரிஞ்சு அது முகமதும் அபூபக்கர் தான் சொல்லிட்டாங்க. இவர் உடனே வீட்டுக்கு போறாரு. போய் குதிரையை எடுக்க சொல்றாரு. குதிரையை எடுத்து வேகமா குதிரையை ஓட்டுறாரு. மிக வேகமா வர்றாரு. சொன்ன அடையாளத்தை பார்த்து குதிரை கால் தட்டி கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்தோடனே எழுந்து, அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு அந்த காலத்துல, அம்பு இருக்குல்ல, அந்த அம்புல என்ன செய்வாங்கன்னா, போகலாம் கூடாது, ஆம் இல்லை, இந்த மாதிரிலாம் எழுதி வச்சிருப்பாங்க. இந்த காரியத்தை செய்யலாம் கூடாதுன்னு குறி பார்ப்பாங்க. அம்பு குறி பார்க்கறது. அம்பு எடுத்து ஒன்று எடுக்கிறாரு. எடுத்து பார்க்கும்பொழுது இப்போ போகலாம் வந்துச்சுன்னா போவாங்க, இல்லைன்னா திரும்பிடுவாங்க. இந்த மாதிரி சகுனம் பார்க்குற பழக்கம் அவங்கள்ட்ட உண்டு. அந்த மாதிரி ஒன்று எடுக்கிறாரு. இவருக்கு எதிராக வருது, போகக்கூடாதுங்கிற மாதிரி வருது. இருந்தாலும் விட மாட்டேன்டா அப்படின்னு போட்டு பின்னாடி தூக்கி போட்டு திருப்பி போட்டா அந்த குதிரையை எடுத்துட்டு கிளம்புறாரு. ரசூலாவும் நெருங்கிடுறாரு.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதிக்கிட்டே வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் வந்து எப்பவுமே அறிவுத்திறனா இருப்பாங்க. சும்மா சகட்டு மணிக்கெல்லாம் போக மாட்டாங்க. பின்னாடி யாராவது வராங்கன்னா சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒரு ப்ரீ பிளானோட ரசூலா இருப்பாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு குதிரை ரசூலாவை நெருங்கி வருகிறது. அபூபக்கர் பார்த்துடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த குதிரை நம்மளை நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்போ நபிகள் லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, பயப்படாதீங்க அபூபக்கர், அல்லாஹ் நம்மோடு இருக்கு. எப்போ குதிரையை துரத்திட்டு ஒருத்தன் பார்த்துட்டான், பார்த்து பிடிக்க போறான், நெருங்கிட்டான். அந்த நேரத்துல சொல்றாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, பயப்படாதீங்க அல்லாஹ் நம்மோடு. இந்த வாசகத்தை படிச்சு வச்சுக்கோங்க. குடும்பத்துல கஷ்டம் வரும், வறுமை வரும். லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, பயப்படாதீங்க அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். கஷ்டப்படாதீங்க அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இது ஒரு தாரக மந்திரம். அல்லாஹ்வுடைய தூதர் இங்க சொல்றாங்க. சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்யறாங்க, யா அல்லாஹ் இவரை விட்டும் எங்களை காப்பாற்றி விடு. சொல்லிட்டு சும்மா இல்லை, பிரார்த்தனை ரசூலுல்லாஹ் செய்யறாங்க. அப்படியே அந்த குதிரையில் வேகமாக வந்தவர் குதிரையினுடைய அந்த முன்கால் முழுவதும் பூமியிலே சட்டுன்னு புதைந்து விடுகிறது. கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்து இவர் குதிரையை கிளப்பி பார்க்கிறாரு. குதிரையை கிளப்பவே முடியல. காலு முன்னங்கால் பூமியில அப்படியே புதைந்து விடுகிறது. குதிரை முயற்சி செய்யும்ல கால் எடுக்கிறதுக்கு, பின்னங்கால அப்படியே ரிவர்ஸ்ல முயற்சி செய்யும் பொழுது புழுதியா கிளம்பிடுது. யார் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அப்படி ஜூம் அவுட்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு இடம் மட்டும் அப்படி புழுதியா தென்படுது. உடனே ஒரு சுராக்கா சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் தான் அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்சு, ஏன்னா மக்கத்து காஃபிர்கள் அல்லாவை ஏத்து தான் இருந்தாங்க, நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம். அந்த அடிப்படையில் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்சிட்டீங்க, என்னால தப்பிக்க முடியல, வாபஸ் வாங்கிருங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஏ அல்லாஹ் அவங்கள விட்டுருங்கிற மாதிரி பிரார்த்தனை செய்யறாங்க. குதிரை எழுந்துடுறது. இவர் ஒரு வாக்கு கொடுக்குறாரு, நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன், யாரெல்லாம் உங்களை தேடி வருகிறார்களோ அவர்களெல்லாம் நான் திசை திருப்பி விடுவேன் என்றும் ஒரு வாக்கையும் இவர் கொடுக்கிறார். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கை ஏற்று, காஃபிர் தான் இருந்தாலும் சில நேரத்தில் வாக்கை ஏற்றாகணும்ல, ஏற்றுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சுராக்கா பாதுகாப்பு அரணா இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் இந்த வழியா போனாங்கன்னா இங்க உட்காந்துட்டாரு. இங்க உட்காந்துக்கிட்டு யாரா தேடி வந்தா இங்கெல்லாம் முகமது வரவே இல்லை, நான் ஃபுல்லா தேடிட்டேன், வேற வழியா போ அப்படின்னு அனுப்பிச்சிருவாரு. இதுல பாருங்க, அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த முகம்மதை அழிக்க வேண்டும், சத்தியத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று முற்பகலில் கிளம்பிய ஒரு சுராக்கா பிற்பகலிலே அதே இஸ்லாத்திற்கு அரணாக பாதுகாப்பாக முகம்மதை பாதுகாக்கக்கூடிய ஒரு மனிதனாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்றால் அல்லாஹ் சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் மகத்தான சூழ்ச்சியாளன் என்பதை இந்த வரலாற்று பாத்திரத்தில் அல்லாஹ் விளக்குகிறான். எப்படி ஒரு மாற்றம்! இஸ்லாத்தை அவர் ஏற்றது மட்டும் இல்லை, அழிக்க வந்தவர் அரணாக நிற்கிறார் என்றால் இப்படி நடக்குது மதீனாவுடைய அந்த பயணத்தில் ரசூலுல்லாஹ் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் மதீனாவுல ரசூலுல்லாஹ் மக்கால இருந்து கிளம்பிட்டாங்கிற தகவல் போயிருச்சு. முகமது ஒருத்தர் வர்றாராம், யாருப்பா ஊரே இதா இருக்கு, நம்மளே பார்ப்போம்ல, ஒரு அரசியல்வாதி வர்றேன்ட்டான் ஊரையே ரகலை பண்ணிடுவானுங்க. வந்தா வந்துட்டு போ, ரோட்டெல்லாம் மறைச்சி பப்ளிக் எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் நடக்கு. அப்படி எவன்டா வர்றான்னு நம்மளே ஒரு இடத்துல பொங்கி போய் பார்ப்போம், இவனுக்காடா இவ்வளோ கூட்டம்னு. அந்த மாதிரி யூதர்களும் ஆர்வமா இருக்கிறாங்க. ஏதோ முகமது சொல்றான், மதீனாவே அப்படி திருவிழா மாதிரி இருக்குது, என்ன விஷயம், தேடி தேடி போய் ரசூலுல்லாவை பார்க்கறாங்களே, முகமதை பார்க்கறாங்களேன்னு சொல்லி யூதனும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். யாரடா எதிர்பார்க்குறீங்க, வருவாரா இல்லையாங்கிற ஒரு நினப்புல ஒரு கோட்டை மேலே ஏறி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா காணல் நீர் தெரியும். ரோட்ல பார்த்துருக்கீங்களா பைக் ஓட்டும் போது சூரியன் அதனுடைய அந்த ரெஃப்ளெக்ட்ல காணல் நீர் தெரியும். அந்த காணல் நீரை கிழித்து கொண்டு இரண்டு உருவங்கள் வருகிறது. அல்லாஹுடைய தூதரும் அபூபக்கரும் அவர்கள் அப்படியே நடந்து வருவதை ஒரு யூதர் முதல் முதலிலே பார்க்கிறார். பார்த்து விட்டு ஒரு கோட்டையில ஏறி அவர் அறிவிக்கிறார், மக்களே, நீங்கள் எதிர்பார்த்த ஜத்துக்கும் உள்ளதை தன் தவிரும், நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய நாயகர் வந்து விட்டார் இதோ அப்படிங்கிறாங்க. மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியிலும் கொண்டாட்டத்திலும் தன்னுடைய ஆயுதங்களை ஏந்தி கொண்டு நபிகள் நாயகத்திற்கு வீர வரவேற்பை அந்த மக்கள் மதீனாவினுடைய அந்த நுழைவாயில் கொடுக்கிறார்கள். இதுல என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் யாருன்னு இவங்களுக்கு தெரியாது. முகமது வர்றாரு சரி, முகமது யாருன்னு தெரியவா செய்யும். இன்னைக்கு தான் பிரச்சனை இல்லை. அமெரிக்கா போறோன்னா நீங்க போறதுக்கு முன்னாடி உங்க அங்கிருந்து எல்லாமே போயிடும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா டீட்டெயிலும் வாட்ஸ்அப்ல போயிடும். அங்க ரசூல்லானா யாரெல்லாம் தெரியாது. ஏதோ முகமது சீர்திருத்த கொள்கை சொல்றாரு, நல்ல கடவுள் கொள்கையை வச்சிருக்கிறாரு, மக்களை அடிமை பாத்திரத்தெல்லாம் உடைக்கிறாரு, மக்கள் நம்பினாங்க. யாருன்னு தெரியல. மக்கள் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா அபூபக்கர் தான் முகமது நினைச்சுக்கிட்டாங்க. நினைச்சுக்கிட்டு வரவேற்பு ரெண்டு பேருக்கும் பலமா இருக்குது. மக்கள் எல்லாம் அபூபக்கர் நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது வெயில் அடிக்குது, சரியான வெயில், காலை நேர வெயில் அடிக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய ஒரு ஆடை தோள் துண்டை எடுத்து ரசூலுல்லாஹ்க்கு அப்படியே நிழல் பிடிக்கிறாங்க. ஒரு வெயில் கூட என் தூதரின் மீது பட்டுவிடக்கூடாது, அதனால் என் தூதருக்கு சிரமம் வந்து விடக்கூடாது, மக்கள் முன்னிலையில் என்னுடைய தூதருடைய முகம் சுளிப்பாக ஆகிவிடக்கூடாது, அவர் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வெயிலை விட்டு காத்த ஒரு தோழர் அபூபக்கர் அவர்கள். அதனாலதான் வரலாற்றில் அபூபக்கர் அவர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை நபிகள் நாயகம் கொடுத்தாங்க. அபூபக்கருக்காக ஏண்டு பேசுவாங்க, அபூபக்கருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அபூபக்கரோடு இருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சை எப்படி இருக்குன்னா, நானும் அபூபக்கர் உமர் அங்கே போனோம், நானும் அபூபக்கர் உமர் இங்கே போனோம், நானும் அபூபக்கர் உமர் அந்த சம்பவத்தில் அப்படி கலந்துக்கிட்டோம், நானும் அபூபக்கர் உமர் அவரை அப்படி செஞ்சோம், இப்படியே தான் ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சு இருக்குமா. இப்போ இந்த மாதிரி இருக்குது.
வெயில் படக்கூடாதுன்னு சொல்லி துணியை எடுத்து அப்படியே பிடிக்கிறார்கள். மதீனாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு இடத்தில் குபா என்ற பள்ளிவாசல் ரசூல் அப்பதான் எழுப்புறாங்க வணக்க வழிபாடு செய்வதற்கு. அல்லாஹ்வுடைய தூதர் பல நாட்கள் 10-15 நாட்களுக்கு ஏறத்தாழ, சரியான நினைவு உள்ள 10-15 நாட்களுக்குள்ள நபிகள்லாம் என்ன செய்றாங்க, அங்கு தங்குகிறார்கள். அங்கு வணக்க வழிபாடு செய்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் குபா என்ற ஒரு பள்ளிவாசலை எழுப்புகிறார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த அந்த சம்பவத்தினுடைய வருகிற வழியில் அவர்கள் சந்தித்த ஆபத்து, நல்லது கெட்டது எல்லாவற்றையும் நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்த தொடரில் மதீனாவுக்கு அந்த குபாவிலிருந்து கொஞ்சம் மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் மதீனா என்ட்ரன்ஸ் வந்துட்டாங்கல்ல, சிட்டியில் வந்த பிறகு அந்த மக்களிடத்தில் எப்படி ரசூலா பேசுகிறாங்க, அந்த மக்களிடத்தில் எப்படி ஒற்றுமை ஏற்படுத்துகிறார்கள், எப்படி மதீனாவை தன்னுடைய இருப்பிடமாக ஆக்கிக் கொள்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் வருகிற தொடரில் காண்போம் என்று கூறி இந்த தொடரை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.